ஜோதிடம் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோகே செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரம் வார பலன் ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம் இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய கோல்சாரம் ரிஷபத்தில் குரு வக்ரகதியில் இருக்கு கடகத்தில் செவ்வாய் இந்த வாரத்தில் இருக்கு கன்னியில் கேதுவும் விருச்சிகத்தில் புதன் சூரியன் தனுசுவில் சுக்ரன் கும்பத்தில் சனி மீனத்தில் ராகு இந்த வாரத்தில் பார்த்த அடையானால் செவ்வாய் வக்ரகதி அடைகிறார் செவ்வாய் வக்கிரகதி அடைகிறார் இன்னைக்கு மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அதாவது நீச்சமாக இருந்து வக்ரம் பெறதுனால அது ஆட்சி உச்சத்திற்கு சமம் அப்படின்னு சொல்லக்கூடியது அதனால செவ்வாய் இந்த வாரம் வந்து உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார் எல்லாருக்குமே வந்து செவ்வாயினால் பெரிய மாற்றங்களும் ஏற்றங்களும் உருவாகும் அதை தவிர பார்த்த சுக்ரன் சுக்குரன் எவ்வளோ நாளாக தனுசுல இருந்தவர் மூணு பன்னெண்டு அன்னிக்கு மகரத்துக்கு போகிறார் இதுவும் வந்து ஒரு பெரிய ஏற்றம் காலபுருஷ தத்துவத்தின் பத்தாவது இடத்துல வந்து சுக்ரன் போகிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கும் அதனால் வந்து என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார் ஒரு ஒரு ராசிக்கு பார்க்கலாம் சரி இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இந்த வாரத்தில் வர வர சதுர்த்தின்னா என்ன அப்படின்னா வரங்களை அள்ளித்தரும் சதுர்த்தி இந்த பொதுவாகவே பார்த்தோன்னா சங்கட ஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம் வர சதுர்த்தின்னு சொல்லுவோம் ரெண்டு வகையான சதுர்த்திகள் வளர்விரையில் வரக்கூடிய சதுர்த்தியை சதுர்த்தி அப்படின்னு தேய்விரையில் வர்றத சங்கட ஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது வர சதுர்த்தியில் என்ன அப்படின்னா நீங்கள் போய் விநாயகரை சேவிச்சுட்டு ஒரு ஒம்போது தரம் பிரதர்ஷனம் பண்ணிவிட்டு ஒம்பது தோப்புக்கண்ணை போட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு வந்த இல்லையானால் அங்கே கேட்குற வரங்கள் அனைத்தையும் கொடுக்கக்கூடியவர் அப்படின்றதுனால என்னென்ன வேணுமோ உங்களுக்கு அது எல்லாத்தையும் கேட்டேன்னா கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த வர சதுர்த்தி என்றைக்கு வருது அப்படின்னு பார்த்தேன்னா அஞ்சாந்தேதி என்றைக்கி அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி சதுர்த்தி அன்றைக்கி அருகில் இருக்கக்கூடிய விநாயகப் பெருமானை சேவிச்சிட்டு வர்றது பெரிய விசேஷம் அதற்கு அடுத்த நாள் சஷ்டி விரதம் இருக்கிறது சதுர்த்தி கொஞ்சம் நேரம்தான் இருக்குது அதுக்கப்புறம் சஷ்டி விரதம் விடுறது அடுத்த நாள் அன்றைக்கி அதாவது ஆறாம் தேதி அன்றைக்கி சஷ்டி விரதம் குழந்தை பிராப்திக்கு பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்கு இருப்பவர்கள் சஷ்டி விரதம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும்னு சொல்லக்கூடியது அது தவிர பார்த்தா சஷ்டி விரதத்தினால் எல்லாவித துன்பங்களும் உடல்நிலையில் ஏற்றம் வரும் ஏன்னா வளர்ப்புகளை வர்றதுனால அதை தவிர வந்து கடன் எல்லாமே இல்லாம க கழியக்கூடிய வாய்ப்பு எதிரிகள் அற்றநிலை இருக்கக்கூடிய காலகட்டம் இது எல்லாமே வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதனால் பொதுவாகவே பார்த்தாலே இந்த சஷ்டி விரதம் பெரிய ஏற்றத்தை மாற்றத்தையும் கொடுக்கும் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரம்னு பார்த்தா மேஷம் ரிஷபம் மிதுனம் கடகம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டிரம் புதுசாக முயற்சிகள் வேண்டாம் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறது அதெல்லாம் வேண்டாம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது அது தவிர வெளியூர் வெளிநாடு மாநிலம் அதெல்லாம் போகிறத கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது சரி இந்த காலகட்டத்தில் ஒருவேளை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க அப்படின்னா என்ன பண்ணலாம்னா அருகில் இருக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவில் பால் அபிஷேகத்துக்கு பசும்பால் வந்து ஒரு அரை டம்ளர் உங்களால் முடிஞ்சது வாங்கி கொடுத்துட்டு போறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் சரி இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு காலிங்கில் வரும் உங்களுக்கு கன்சல் தேவைப்படுமே எனக்கு ஃபோன் பண்ணுங்க சரி இப்போ இந்த வாரம் ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்க்கலாம் ரிஷபம் கிருத்திகை ரோகிணி மிருகசீ ரிஷம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு சுக்குரன் இந்த வாரம் பார்த்தேன்னா உங்களுடைய ராசியின் அதிபதி பரிவர்த்தனை யோகத்தில் இந்த வார்த்தை ஆரம்பிக்கிறார் அதாவது வக்கரம் பெற்ற குரு எட்டாம் அதிபதி அவர் உங்களுடைய ராசியிலையும் உங்களுடைய ராசிநாதன் எட்டாம் இடத்துலையும் இருக்கிறதும் ஒரு விசேஷ பரிவர்த்தனையாக சொல்லக்கூடியது ஏன்னா ராசியிலேயே ராசிநாதன் ஆட்சி பெற்று போகிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதவரை பார்த்துக்கலையென்னா இந்த வாரம் மூணாம் தேதி அன்றைக்கி அதாவது மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு ஒன்போதாம் இடத்துல சுக்கர பகவான் வர்றது இது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் ஏன்னா ஒன்பதாம் இடத்துல ராசிநாதனே ஒன்பதாம் இடத்துல வர்றதுனால எல்லா விதமான அதிர்ஷ்டங்களும் வந்து சேரும் இவ்வளோனால என்னதான் வந்து பரிவர்த்தனை யோகம் இருந்தாலும் மனசுக்குள்ள ஒரு க்ளேசங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் எட்டாம் இடத்து பரிவர்த்தனைன்னு சொல்லும் பொழுது மனசுக்குள்ள ஒரு சிறு சிறு ப பிரச்சனைகள் மனசுக்குள்ள கிளேசங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கும் இப்போது டிசம்பர் மூணாம் தேதியிலிருந்து பார்த்தேன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் மனசில் தெளிவு பிறக்கும் பாகியங்கள் நிச்சயமாக இருக்கும் எடுத்த காரியங்களில் வெற்றிகள் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏதோ உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் இவ்வளவு நாளாக வந்து முயற்சிகள் எல்லாமே வந்து தோற்றுநோம் என்னென்னா மூணாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால நீச்சப்பட்டு போயிருக்கிறதுனாலையும் பன்னெண்டாம் அதிபதி மூணாம் இடத்துல நீச்சப்பட்டு போயிட்டார் அப்படின்றதுனாலையும் வெளிநாட்டுக்கு போகணுன்னு பார்த்துட்டு இருக்கக்கூடிய வேலை மூலியமாக வேலை நிமித்தமாக வெளிநாட்டுக்கு போகணுன்னு பார்த்துட்டு இருக்கற வாழ்க்கலாம் பெரிய சென்பேக்காக இருக்கும் ஆனால் இந்த வாரம் மூணாம் தேதி இன்னைக்கு வக்கரம் பெறார் செவ்வாய் இதன் மூலியமாக வக்கர நீச்சமானதுனால நிச்சயமாக எடுத்த காரியங்கள் வெற்றி பெறும் வெளிநாட்டுக்கு போகணுன்னு பார்த்துட்டு இருக்கற வாழ்க்கை கண்டிப்பாக வெளிநாட்டு யோகம் உண்டு இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக அமைப்போகிறது அதை தவிர வந்து வேலையில் பார்த்த தொழிலில் பார்த்த இடையானால் பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் திடீர் பணவரம் வரும் பார்ட்னர்ஷிப் தொழிலில் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய கேத்து பகவான் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரும் ஏன்னா குழந்தை பிராப்திக்கு பார்த்துட்டு இருக்கிற அளவுக்கு சற்று பிரச்சனைகள் இருக்கக்கூடும் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது மருத்துவர் ஆலோசனைப்படி இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் இந்த வாரத்தில் பார்த்தா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதாவது ஏழாம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்கார் உங்களுடைய ராசியின் நாலாம் அதிபதியும் அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்தில் இருக்கார் அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் அதுவும் வக்கர குருவின் பார்வையில் இருக்கிறதன் அதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் உங்களுக்கு வந்து நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்த விஷயங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய உங்களுடைய அபிலாஷைகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் ஏழாம் இடத்தில் நாலாம் அதிபதி இருக்கிறதுனால ஒரு கேந்திராதிபதி இன்னொரு கேந்திரத்தில் இருக்கிறதுனால தாயின் உடல்நலில் சற்று நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் இருந்தாலும் எதிர்பாலனத்தவர்களோட சற்று மோதல் போக்கு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன்னா ஏழு சூரியன் இருக்கிறது அந்தளவு விசேஷம் இல்லை குருவின் பார்வையில் இருக்கிறதுனால யோகம்னு இருக்கிறதுனாலே நீங்கள் நினைத்ததை வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய வாய்ப்பும் திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருந்தால் கண்டிப்பாக திருமண யோகமும் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா பத்தாம் இடத்துல சனி பகவான் ஒம்பது பத்தின் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால இது வந்து பத்தாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறது பெரிய ஏற்றம் கர்மகாரகம் கர்மஸ்தானத்திலேயே இருக்கிறதுனால எல்லா விதமான ஏற்றங்களும் முழுங்க அதாவது ஒர்க்காலிக்காக இருப்பீங்க வேலை பலு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இருந்தாலும் வேலையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அப்படியும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் ராகு வெளிநாட்டிலிருந்து நல்ல வெளிநாட்டு சம்பந்தம் வரும் வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும் இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு மூணாம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்திலருந்து இந்த வார்த்தை ஆரம்பிக்கிறார் ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் ரெண்டாம் தேதி மாலை ஒரு நாலரை மணி சம சமசப்தமத்தில் இருக்கிற சூரியன் சந்திரன் மற்றும் புதன் மூன்று பேரும் இருக்கக்கூடிய காலகட்டம் பரிவர்த்தனை யோகம் அமர்ந்து செவ்வாய் வந்து வக்கரகதியில் இருந்தாலும் அதாவது செவ்வாய் வந்து நீச்சப்பட்டிருந்தாலும் இந்த காலகட்டத்தில் பரிவர்த்தனையில் ஆட்சி பெற்று போகிறதுனால பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது இதன் மூலியமாக பார்த்தா எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய மாற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் பண வருமானத்திற்கு பஞ்சம் இருக்காது உங்களுடைய ராசிக்கு பார்த்தா ரெண்டா அதாவது ரெண்டாம் தேதி மாலை நாலரை மணியிலிருந்து நாலாந்தேதி மாலை ஒரு பதினோரு மணி வரலும் பார்த்தோம்னா சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிற சந்திராஷ்டம காலமாக இருக்குது இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வடிவான பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் அதவாறு சந்திராஷ்டம காலம் மூணாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறது மறைந்து இருக்கிறது நல்லது அப்படின்றதுனாலே எட்டாம் இடத்துல போய் மறைந்திருக்கிறதுனால திடீர் பணம் உறவு வரும் தே அதாவது நீங்கள் நினச்சி கூட பார்த்துருக்க முடியாத இடத்துலேருந்து திடீர் பணம் வரும் பொருட்கள் சேரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் தாயின் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ஏன்னா மூணாம் அதிபதி எட்டாம் இடத்துல இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது விசேஷம் அதன் மூலியமாக திடீர் ஜாக்பாட் அடிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தோன்னா ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் சந்திர பகவான் ஒன்பதாம் இடத்துல போகும்பொழுது சுக்கரனோட சம்பந்தம் குருவின் பார்வையும் இருக்குது மூணாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல போய் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது இந்த வாரத்தில் பார்த்தேன்னா நினச்ச காரியங்கள் நடக்கும் படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு போய் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் புதிய வேலையின் மூலியமாக சடனாக ஒரு இது வெளியூர் போயிட்டு வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த வாரத்தில் பார்த்தேன்னா அதாவது நாலாந்தேதி மாலையிலிருந்து ஏழாந்தேதி வந்து ஏழாந்தேதி காலை வரலாம் ஏழாம் தேதி காலை ஒரு என்ன சொல்கிறது ஒரு எட்டு மணி வரலாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒம்பதாம் இடத்துல இருக்கார் அது தவிர இதன் மூலியமாக உங்களுக்கு பாகியங்கள் அதிகமாகும் தா தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் சனி சந்திரனுடைய சேர்க்கை இருக்குது செவ்வாயினுடைய பார்வையும் இருக்குது சந்திரன் செவ்வாய் பார்வை இருக்கிறது இது ஒரு பெரிய ஏற்றம் நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும் செவ்வாயினுடைய பார்வை சனிக்கும் இருக்கிறதுனால கொஞ்சம் வேகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வேலையில் கொஞ்சம் கடுபடிகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் வெற்றி உங்களுக்கு நிச்சயமாக உண்டு கவலைப்பட வேண்டாம் இந்த ரிஷவராசிக்காரர்கள் கலைத்துறையில் இருக்கிறவா அது தவிர வந்து இந்த டெக்னிக்கலில் ஹைஎண்ட் டெக்னிக் இரு டெக்னிக டெக்னாலஜிலாம் பண்ணுறவா அது தவிர வந்து இந்த இது டாக்டர்ஸாக இருக்கிறவங்க அதாவது சூப்பர் ஸ்பெஷாலிட்டி இவங்கெல்லாம் பண்ணுறவங்க அதை தவிர வெந்நிற ஆடை அதை தவிர கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க பால் பதனிற தொழில் இதெல்லாம் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் இது கார்த்திகை மாதம்ன்றதுனால நரசிம்மர் கோவிலுக்கு போயிட்டு வாங்கும் நரசிம்மர் கோவிலுக்கு போய்ட்டு அங்கே ஒரு துளசி மாலை போட்டுவாங்க உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக வரும்